வணக்கம். இந்தியாவில் காய்ச்சல், தலைவலி அப்படின்னு சொன்னால் பெரும்பாலானவங்க பயன்படுத்துகிற வலி நிவாரணி மாத்திரைகளில் பேராசிட்டமாலுக்கு முக்கிய பங்குண்டு. ஆனால் பாராசிட்டமால் மாத்திரைகள் பல்வேறு ஆய்வுகளில் உட்கொள்ள தகுதியற்றவையாக வரையறுக்கப்பட்டு வருது. இந்நிலையில் பாராசிட்டமால் மாத்திரையை அடிக்கடி பயன்படுத்துகிற 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவங்களுக்கு இரைப்பை, குடல், இதயம் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான கோளாறுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக புதிய ஆய்வில் தெரிய வந்திருக்கு. இங்கிலாந்தில் நாட்டிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் 1,80,000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் உடல்நலன் குறித்த தரவுகள் ஆராயப்பட்டுச்சு. பாராசிட்டமால் மாத்திரையை அடிக்கடி பயன்படுத்துகிறவங்களுக்கு வயிற்றுப்புண், இதய செயலிழப்பு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நாட்பட்ட சிறுநீரக நோய் ஆகியவற்றின் அபாயங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற முடிவை இந்த ஆய்வு முன்வைக்குது. அதன்படி வயதானவங்க நீண்ட காலமாக பாராசிட்டமால் மாத்திரையை பயன்படுத்தணும் அப்படின்னா நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கான ஆபத்து 19%, இதய செயலிழப்பு சம்பவங்களில் 9% அதிகரிப்பு மற்றும் உயர் ரத்த அழுத்தம் 7% அதிகரிக்கும்னு இந்த ஆய்வில் சுட்டி காட்டுறாங்க. காய்ச்சல், தலைவலிக்கு நம்ம ரொம்ப நாளாக இந்த பாராசிட்டமால் மாத்திரை தான் வலி நிவாரணியாக எடுத்துகிட்ருக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிக்கணும். அதே சமயம் மருத்துவரின் பரிந்துரையின்படி வேறு என்ன நம்ம கரெக்டான மெடிசன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.